வணக்கம் விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பார்க்கலாம் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி நான் நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலங்களை பார்க்குறோம் மகர ராசிக்கான பலங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் புத்தி பழங்கள் ஸோ என்ன தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுக்கு நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீட்டோட இடத்தில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் சிம்மராசி ஸோ ராசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சூரியன் சூரியன் வந்து ஏழில் இருக்கார் ஸோ ஏழில் இருக்கும் நல்ல வளர்ச்சி நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது இரண்டு பதினொன்றாம் மதிப்பான புதனும் ஏழில் இருக்கும்போது நல்ல வெற்றிகளும் பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதி ஸோ மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கரன் எட்டில் இருக்கும்போது தோல்றி விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை புதிய ஒப்பந்தங்களோ இலைய கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியம் இதுதான் ஒரு பெரிய மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கு என்னன்னா உங்களுக்கு பத்து எட்டு பரிவர்த்தனை தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஏதாச்சும் எடுக்கிறேன் பெரிய ஒரு ரிஸ்கில் வந்து பெரிய கடன் வாங்குறதோ பெரிய ஒரு இதிலெல்லாம் வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா வந்து அதில் நீங்கள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி நான்காம் அதிபதியான நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் செவ்வாய் வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அதுவும் நான்கு ஒன்பதுமே அப்பா அம்மாவால் நல்ல லாபங்கள் சந்தோஷங்கள் குதூகலங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது நிலபுலன்கள் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும் மேற்படிப்பு சம்பந்தமான விஷயங்களை படிக்கிறவங்களுக்கு வந்து பெரிய லாபங்கள் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியான குரு பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு ஸ்ட்ரெஸ் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் பட் இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா அது பரிவர்த்தனை குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து எட்டு பரிவர்த்தனை இருக்கும்போது கவனமாக இருக்கணும் தொழிலில் மா மாமியார் சம்பந்தமான விஷயங்கள் மாமியார் வீட்டுக்கு போகும்போது நமக்கு அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது ஆறாம் அதிபதி ஏழு ஸோ ஆறாம் அதிபதி ஏழில் சனி இருக்கும்பொழுது கொஞ்சம் அந்த வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் மற்றும் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களில் வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் எட்டாம் அதிபதியான குருவுடைய சாரத்திலே போகும்போது நடைமுறையில் வந்து சின்ன சின்ன வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் தேதி செவ்வாய் வந்து பதினொன்றில் இருந்து வெளிநாடு வெளிநாடு சார்ந்தவர்களுக்கெல்லாம் பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் தந்தையால் ஒரு லாபங்கள் வருவதற்கான நல்லா நல்லாயிருக்கு ஒரு மேற்படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உடனே ஓகே ஆகுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பதினொன்றாம் அதிபதியான புதன் புதன் வந்து ஏழில் இருக்கும் சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதுவரை பார்த்தது பொது பழங்கள் இப்போ பார்க்க போகிறது தசாபதி பழங்கள் சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த பெரிய வெற்றிகள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களை நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க ஸோ நீங்கள் முயற்சி பண்ணும்போது எல்லாமே வெற்றியாக அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நட சந்திரன் வந்து பன்னிரெண்டாம் அதிபதியாக இருந்து நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ஆன்மீகம் கலை கலை சம்பந்தமான விஷயம் நல்ல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வே இல்லாத ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க ஸோ இது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் சிம்ம லக்னமாகிறது செவ்வாய் சாபுத்தியம் சிறப்பான பலன் நில புலன்கள் தந்தை தாயாரினால் பெரிய லாபங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க வண்டி வாகனங்கள் வாங்க விற்க செய்கிறவங்களுக்குலாம் பெரிய லாபங்கள் வர்றது அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளிநாடு சார்ந்தவங்களுக்கெல்லாம் பெரிய லாபங்கள் வருங்க ஏதாவது மேற்படிப்புக்காக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைப்பா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தேசா பற்றி ராகு வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ரொம்ப எமோட் எமோட்டாகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும் அதுவும் கணவன் மனைவிக்கு நடுவில் உள்ளூரை வந்து ஒரு உட்பூசல்களையோ ஒரு கொஞ்சம் கருத்து பேதங்களையோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிற ஒரு காலகட்டங்கள் தான் அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக வந்து குரு தேசாபுத்திங்கன்னு குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது பத்தில் வந்து பத்து எட்டு ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது எதாவது ரிஸ்க் எடுத்திங்கன்னா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கவனம் தேவை கொஞ்சம் வந்து எமோஷன்ஸ் இருக்கும் மாமியார் வீட்டில் போய் ஏதாவது விருந்து கூப்பிட்றாங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம வந்து சனி தேசம் பார்த்திங்கன்னா சனி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி ஏழு இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும் பட் அதனால குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க க சிம்மலனமாக இருந்து புதன் திசாபுத்தி அந்த புதன் வந்து இரண்டு பதினொன்றாம் அதிபதியாகியிருந்து அவர் ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான நடக்கிறதுக்கானக்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இப்போ ட்ரை பண்ணும்போது அந்த விஷயங்கள்லாம் க எல்லாம் கூடி வரும் நல்ல சிறப்பான சந்தோஷமான புதூகலமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க சிம்ம லகனமாக இருந்து கேது திசாபுத்தி அந்தனால் கேது வந்து இரண்டில் இருந்தது சூரியடைய சாரத்தில் இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பட் இருந்தால் கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்களுக்கும் கொஞ்சம் கவனம் தேவை ஸோ எப்போதும் சொல்கிறது அங்கே ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ அதனால் பிரார்த்தனை பண்ணுங்கள் அதுக்கப்புறம் இப்போ பார்க்கும் போகிறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கட் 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 எப்போதுமே தாங்க ஒரு பிரார்த்தனை எப்படி ஒரு மூணு வேலை சாப்பாடு ஒரு வேளை தூக்கம் ரொம்ப முக்கியமோ அது மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ அதனால் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணி அது வந்து என்ன சாமியாக இருக்கலாம் ஸோ இப்போ வந்து ஈஸ்வர்ட்டு பிரார்த்தனை பண்ணிணா ஒவ்வொரு வச்சாகணும் உள்ளுக்குள்ள பிரார்த்தனை வரணும் ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சூப்பர் ஸ்டார் நிறைய பேர் வந்து கேட்ட கேள்விகள் என்னென்னா சூப்பர் ஸ்டார் ஜாதகம் எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ சூப்பர் ஸ்டார் ஜாதகன்றது வந்து அவர் வந்து ஒன்று ஜெனட்டிக்கில் வர்றதாக இருந்தாலும் மேஜராக அந்த விஷயங்கள் எப்படி வரும்னா இப்போ வந்து ஒரு ஜாதகம்னு எடுத்துகிட்டோன்னா விரும்புகிற ஒரு ராசி கட்டத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் ஸோ ராசி கட்டம் பார்ப்பாங்க இல்லை சில பேர் நவாம்ச கட்டம் பார்ப்பாங்க பட் அப்படி கிடையாது கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ரெண்டு கட்டங்கள் வரும் ஒரு ஜாதகம் வந்து முப்பத்திரெண்டு கண்டு முப்பத்தி ரெண்டு கட்டமாக பிரியும் பட் நம்ம இப்போ எடுத்துக்கிறது முப்பத்தி ரெண்டு பார்க்கறதுல பதினாறு கட்டங்களாக அது பிரிக்கும் ஸோ அந்த பதினாறு கட்டங்களில் ஒரு கிரகம் வந்து வலுவாக உட்காருங்க ஸோ அந்த ஒரு கிரகம் என்ன கிரகம்னு பார்த்து அது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிற காலகட்டத்தில் அவங்க சூப்பர் ஸ்டாராக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் வந்து இந்த பதினாறு கட்டங்கள்லேயும் அது சூப்பராக இருக்கும் ஆனால் பதினாறு கட்டங்களும் சூப்பராக இருக்குது அட்லீஸ்ட் ஒரு பத்து கட்டங்களில் வந்து அது வந்து அட்டகாசமாக உட்காந்து அது தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து நடக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும் ஸோ மேஜராக வந்து இதோட பேஸ் வந்து ராசியாக அதில் வந்து பிரிகிற கட்டங்கள் தான் வந்து அவருடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும் பட் எல்லாருக்குமே பதினாறுக்கு பதினாறு சூப்பராக இருக்கணும் பதினாறுக்கு பதினாறு யாருக்குமே சூப்பராக இருக்காது பதினாறுக்கு ஒரு பத்து இருந்தால் ஒரு சூப்பர் ஸ்டார் இதுவே வந்து ஒரு ஆறு இருந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு செல்வந்தன் ஒரு பெரிய செல்வந்தன் நாங்கள் இருப்பார் ஓரளவுக்கு ஒரு பெயர் புகழ் இருக்கும் அஞ்சு இருந்ததுன்னா ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற ஒரு அதோட கம்மியாக ஒரு மூணு வர வந்தாலே ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பாங்க ஸோ பட் இந்த ரெண்டு ஒன்று அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப ஒரு நார்மல் லைஃப்பாக தான் இருக்கும் கொஞ்சம் லோயர் லைஃப்லையும் மாட்டிக்கிறது இந்த மாதிரி தான் பட் என்ன தான் இந்த கிரகங்கள் வலுவாக அமைஞ்சாலும் அந்த தசாபுத்தி காலகட்டங்களில் மட்டும்தான் நமக்கு பணத்தை கொடுக்கும் நம்ம சூப்பர் ஸ்டாராக தான் உண்மையான விஷயம் ஸோ அந்த தசாபுத்தி காலங்கள் எப்போ வரும் அந்த காலகட்டங்கள் எப்படிங்கிறது தான் மேஜராக வேலை செய்யும் அப்போ தான் வந்து இவங்களுடைய ஸ்டாருங்கிறது வேலை செய்யும் அதே நேரத்தில் சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வருஷம் முப்பத்தைந்து வருடங்கள் ஐம்பது ஆண்டுகள் வரை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் தான் ஐம்பது ஆண்டுகள் வரை வந்து அவங்க சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்காங்க அது எப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து நடக்கிற தசா புத்திகள் அந்தவங்களுக்கு ஒரு பக்கம் பெர்ஃபெக்டாக உட்காந்தாலும் ஒரு அப்புறம் அடுத்த திசைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்டார் லாடோ அந்த மாதிரி நட்சத்திரங்களை வந்து ஒரு பேஸாக அமைஞ்சு அது தசா புத்தி நடத்தும் போது அது ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் லாங் நிறைய கொடுக்குது இப்போ இளையராஜா இருந்திங்கன்னா மோர் தென் ஒரு தேர்ட்டி இயர்ஸ்னு சொல்லுவோம் ஸோ சிவாஜி கணேசன் சார் எடுத்தீங்கன்னாலும் ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து ஒரு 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 பெரிய ஸ்டார் எம்ஜிஆர் எடுத்தாலும் அதே மாதிரி ஒரு காலகட்டங்களில் எல்லாருமே ஸ்டாராக இருந்தால் காரணம் அந்த கிரகங்கள் இந்த பதினாறு கட்டங்களில் இருக்கிற இடங்கள் அந்த வந்து ஸ்ட்ராங்காக உட்காரும்போது தான் இந்த விஷயம் நடக்கும் அதுவும் வந்து ரெண்டு பெரிய பிளானட்டாக வரும்போது ஒரு சனி குரு இந்த மாதிரி ஒரு பெரிய பிளானட்டாக இருக்கும்போது பத்தொம்போது ப்ளஸ் பதினாறுன்னும்போது அதோடைய ஆண்டுகள் வந்து அதிகமாகிடுது கிட்டத்தட்ட வந்து முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து ஒரு பீக்கான ஒரு ஸ்டேஜ் கண்டிப்பாக கொடுத்துரும் ஐம்பது ஆண்டுகள் தான் அந்த ஸ்டார் லார்ட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கனால தான் அது சூப்பர் ஸ்டாராக இருக்கும் பேர் வைக்கும்போது கூட பார்த்திங்கன்னா இப்போ நான் பேர் வைக்கும்போது வந்து நியூமராஜி பிரகாரம் நிறைய பேர் நிறைய மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணாலும் நான் வைக்கிறது வந்து இந்த பதினாறு கட்டங்கள் வந்து எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அந்த நேமில் வைங்க அது ரொம்ப சூப்பராக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம் ஸோ அதனால் சூப்பர் ஸ்டாருங்கிறது இப்படி தான் ஏன்னா வந்து இந்த ஒரு ராசி கட்டத்தை மட்டும் வச்சு இவர் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் இல்லைன்றத விட பதினாறு கட்டங்கள் தான் நிர்ணயம் பண்ணுது அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலட்டம் இப்போ வந்து ஒரு ராசி கட்டத்துக்கு நவாம்ச கட்டத்துக்கு ஒரு இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வந்து டிஃபரன்ஸ் வரும் இருபத்தி நிமிடங்களுக்கு ஒரு நவாம்ச கட்டம் மாறும் அதே மாதிரி திரிகோண கட்டங்களும் பத்து டிகிரிக்கு ஒரு முறை வந்து மாறும் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து அது மாறிக்கிட்டே வரும்போது அதில் சூப்பராக உட்கார கிரகம் அட்டகாசமாக வேலை செய்கிறது தான் உண்மையான விஷயம் இது வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்துலையும் பார்த்தது தான் உங்கள் ஜாதத்தில் அது இருந்தால் நீங்களும் சூப்பர் ஸ்டார் தாங்க ஸோ என்னை பொறுத்தவரை நிறைய பேருக்கு அந்த தசா புத்தி அந்தரங்கள் வராதனால வெறும் அந்த புத்தி காலகட்டங்களில் மட்டும் சில பேருக்கு வந்து நல்ல யோகம் கூட பார்க்கலாம் சில பேருக்கு ஒரு ரெண்டரை வருஷம் பிச்சுக்கிட்டு கொட்டுச்சிங்க அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைங்கிட்டு சொல்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்குறோம் சில பேருக்கு வந்து ஒரு பெரிய ராஜயோகமாக அந்த ரெண்டரை வருஷமே முடிஞ்சிடும் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார் அவருக்கு வந்து ஒரு தசாபக்தியில் வெறும் அவர் சம்பாதிச்சதும் வந்து ஒரு இந்த ரெண்டரை வருஷம் அந்த ரெண்டரை வருஷத்தில் அவருக்கு வந்து ஒரு நூறு நூற்றம்பது கோடிக்கு மேலே வந்து காசு வந்துருச்சு அதுக்கப்புறம் அவர் ஏர்ன் பண்ணவே இல்லை அந்த நூற்றம்பது கோடியோட செட்டில் ஆகிறார் ஸோ அந்த மாதிரி யோகங்களும் கொடுத்துரும் சில பேருக்கு அதுக்கு வந்து அந்த தசாபுத்தி கோச்சாரம் எல்லாமே மிங்கில் ஆகி வரும்போது அந்த யோகங்களை கொடுத்துருங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ நீங்களும் ஒரு சூப்பர் ஸ்டார் உங்கள் ஜாதங்களும் இந்த மாதிரி அமையும் போது கண்டிப்பாக நீங்களும் சூப்பர் ஸ்டார் தான் இப்படி தான் இந்த ஜாதகங்கள் ஒர்க் ஆகுது ஸோ கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணிப்பார் ரொம்ப சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இதுக்கு பிரார்த்தனை ரொம்ப அவசியம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி உங்கள் கூட வந்து தெய்வம் இருந்தால் அதுக்கப்புறம் அது ஈடு இணை வேறு எதுவும் இல்லை ஸோ மேலும் தகவலுக்கு நீங்கள் வந்து எனக்கு பற்றின ஒரு டீட்டெயில் வேணும்னா லக்ஷ்மி மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காமில் போய் பாருங்க சிறப்பான பலரும் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விடைபெறுது உங்கள் லக்ஷ்மி நாராயண் நன்றி வணக்கம்